ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பாரம்பரிய முறையில, அதாவது நம்ம பழைய அனுபவத்தோட ஒரு அற்புதமான பயனுள்ள ஹோம் ரெமடிய பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த ரெமடி எலும்புகள்லையும் மூட்டுகள்லையும் இருக்கிற எவ்வளவோ பயங்கரமான வலிகளையும் வீக்கத்தையும் குறைக்குது. இந்த ட்ரீட்மெண்ட் நம்மளோட பிரச்சனைய மூலத்துல இருந்து முழுமையா நீக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ இன்னைக்கு சொல்ல போற ரெமடி இத்தனை நாள் நம்ம பார்த்த ரெமடியை விட எவ்வளவோ சுலபமானது. அதை விட இன்னும் எஃபெக்டிவா வேலை பண்ணக்கூடியது. முக்கியமா இத ஃபாலோ பண்றதும் கூட ரொம்பவே சிம்பிள். யாருனாலும் சரி, எந்தவித சிரமமுமே இல்லாம அதிக பணத்தையோ நேரத்தையோ செலவு பண்ணாம இந்த ரெமடிய சுலபமா தயார் பண்ணி பயன்படுத்தலாம். இந்த ரெமடிய பத்தி இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு தெரியுமா? இந்த ரெமடிய தயார் பண்றதுக்கு வெறும் 2 பொருள் இருந்தாலே போதும். அந்த 2 பொருள் கூட நம்ம எல்லாரோட சமையல் அறையிலையுமே ஏற்கனவே இருக்கக்கூடியதுதான். ஒருவேளை இது உங்ககிட்ட இல்லாட்டி பக்கத்துல இருக்கிற மளிகை கடையில கூட சுலபமா வாங்கி பயன்படுத்தக்கூடியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க மாடிப்படி ஏறுறப்பவோ இல்ல நடக்கிறப்பவோ உங்களுக்கு வலி அதிகமா இருந்துச்சுன்னா கம்பல்சரி இந்த ரெமடிய பயன்படுத்தி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக கடுகு எண்ணெய நம்ம பயன்படுத்த போறோம். உங்ககிட்ட ஒருவேளை கடுகு எண்ணெய்க்கு பதிலா நல்ல எண்ணெய் தான் இருக்கு அப்படின்னா நான் உங்களுக்கு அதை யூஸ் பண்ண சொல்லி தான் ரெக்கமெண்ட் பண்றேன். எதுக்குன்னா எள்ளெண்ணெய் நம்மளோட வலிய குறைக்கிறதுக்கு அற்புதமா பயன்படுது. இந்த ரெமடி கூட நம்ம பயன்படுத்த போற முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த பொருள் என்னன்னா கற்பூரம். கற்பூரமும் நம்ம ஒவ்வொருத்தங்களோட வீட்லயும் இருக்கக்கூடியதுதான் இல்லையா? கற்பூரத்தை நம்ம பொதுவா வழிபாடுகள்லையும் பல மத விழாக்கள்லையும் பயன்படுத்துறோம். ஆனா ஃப்ரெண்ட்ஸ், கற்பூரம் வெறும் பூஜைகளுக்கு மட்டும் பயன்படுத்துறது கிடையாது. இந்த நாட்கள்ல பல பேர் சளியால அவஸ்தைப்படுற நேரத்துல மூட்டு தேய்மானத்துல ஜவ்வு தேய்மானத்திலையும் இந்த கற்பூரத்தால பயன்படுத்தின இன்ஹேலர் தான் பயன்படுத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த கற்பூரத்தை நீங்க பவுடராவும் இந்த மாதிரி பண்ணியும் பயன்படுத்தலாம். இல்ல கற்பூர வில்லைகளா டைரக்டாவும் எண்ணெயில சேர்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல்ல எள்ளெண்ணெய ஊத்திருக்கோம் இல்லைங்களா? அதுல இந்த கற்பூர வில்லைகளை ஒண்ணு ஒன்னா சேர்க்கணும். அப்போ கற்பூரம் மெது மெதுவா கரைஞ்சு நல்லெண்ணெயில கலந்துருது. இதை தயார் பண்றப்போ அடுப்ப சிம்ல வச்சுட்டு மட்டும்தான் நம்ம தயார் பண்ணணும். இப்போ இந்த எண்ணெய் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம முழுமையா தயார் பண்றதுக்கு ரெடியாகுது. இந்த மாதிரி தயார் பண்ண ஆயில எப்போ எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா?
ஏன்னா அப்பதான் இதுல இருந்து 100% ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இந்த எண்ணெயை அப்ளை பண்றதுக்கு ரொம்ப சிறந்த நேரம்னா காலை இல்லாட்டி மதிய நேரம்தான். ஆனா நீங்க இத நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியோ இல்ல மாலை நேரத்திலயோ இந்த எண்ணெய பயன்படுத்த வேண்டாம். எதுக்குன்னா அப்போ நம்மளோட உடல் வெப்பநிலை குறையுது இல்லையா? இப்போ இந்த எண்ணெய எப்படி பயன்படுத்தணும்னா, உங்களோட ரெண்டு கைகள்லயுமே போதுமான அளவு எண்ணெய எடுத்துட்டு நல்லா வலி இருக்கிற இடங்கள்ல மெதுவா மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணுங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு வலி, வீக்கம் அதிகமா இருக்குதோ அந்த இடத்துலலாம் இந்த எண்ணெய பயன்படுத்த தொடங்குங்க. நீங்க முழங்கால்ல, மூட்டுல, தோள்பட்டைகள்ல எந்த ஜாயிண்ட்லயுமே இந்த எண்ணெய பயன்படுத்தலாம். மெதுவா மசாஜ் பண்ணணும் அப்படிங்கறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆயிலும் நம்ம உடலுக்குள்ள உட்புறமா போய் அதோட ரிசல்ட்டை காமிக்க ஆரம்பிக்குது. இதை தயார் பண்றது எந்த அளவுக்கு சுலபமோ அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட்டும் கொடுக்குது. உங்க உடல்ல எத்தனையோ வருஷமா இருந்த பயங்கரமான வலிய முற்றிலுமா நீக்குது. அதே மாதிரி இதோட சின்ன சின்ன விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே நீங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தயிர் இல்லாட்டி தயிர் சம்பந்தமான லெசி இந்த மாதிரி பொருட்களை இரவு நேரத்துல எடுத்துக்க கூடாது. இல்ல பருப்பு வகைகள், உருளைக்கிழங்கு, காலிஃபிளவர், அதே மாதிரி வெள்ளை அரிசியையும் கம்மியாவே எடுத்துக்கோங்க. எதுக்குன்னா இந்த மாதிரி பொருட்கள் நம்ம உடல்ல வாதத்தை அதிகப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை தண்ணியில ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா அந்த ஊற வச்ச வெந்தயத்தை சாப்பிட்டு அந்த தண்ணியையும் நீங்க குடிச்சிருங்க. இந்த ரெமடியும் நம்ம உடல்ல தேங்கி இருக்கிற கேஸ், வாதத்தை குறைக்கக்கூடியது. அதே மாதிரி அதிக உடல் எடையையும் குறைக்குது. இதோட நீங்க சில ஆசனத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. அதாவது காற்று இல்லாத ஆசனம். இத ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ இல்ல ரெண்டு தடவையோ பண்ணுங்க. நம்ம உடல்ல தேங்கி இருக்கிற கேஸ் எல்லாமே அதிகப்படியா வெளியில போகும். இதனால உங்க வயிறு லேசா உணர்வீங்க. அதே மாதிரி ஜாயின்ஸ்ல ஏற்படக்கூடிய வலியும் படிப்படியா குறைய ஆரம்பிக்குது. இந்த ரெமடிய நீங்க தவறாம தொடர்ந்து ஃபாலோ பண்ணாலே போதும், உங்க உடல்ல நீண்ட காலமா இருக்கிற பயங்கரமான மூட்டு வலியையும் முற்றிலுமா தவிர்க்க முடியும். இதனால நீங்க ரொம்ப ஆரோக்கியமா எந்த வலியுமே இல்லாம உங்க வாழ்க்கைய வாழ முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. அப்ப வரைக்கும் டேக் கேர், பாய்.